வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில், ஆன்மீக பதிவில் நம்ம வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய பதிவை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். இன்றைய வீடியோ பதிவில் ஸ்ரீ பகவான் அரவிந்தர் மகா ஸ்ரீ மகா சமாதி ஆன தினம் இருப்பதனால் நான் இன்றைக்கி காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சு ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக தூய்மைப்படுத்திட்டேன். ஒற்றை அடித்து பெருக்கி தொடச்சிட்டேன். ஏன்னா வந்து தூய்மை வந்து ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அடுத்து வந்து என்னுடைய ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் செல்ஃப் இதுதான். ரூம் கிடையாது, பூஜைக்கு செல்ஃபு தான். அதில் வந்து எல்லா படத்தையும் எடுத்து தூய்மையாக நான் தொடச்சிட்டேன். தொடச்சிட்டு படங்கள் அனைத்துமே வரிசைப்படுத்தி அடுக்கி வச்சேன். ரொம்ப பளிச்சுன்னு ரொம்ப நல்லாவே இருந்தது. பூக்கள் இல்லை, மாடியில் போய் மாதுளை பூக்கள் இருந்தது, துளசி செடி இருந்தது, பச்சை இலை சொல்லுவாங்க இல்லைங்களா, மாலையில் வச்சு கட்டுற இலை, அது கொஞ்சம் போல் பறித்து எடுத்துன்னு வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஒரு தட்டு வச்சு அதில் வச்சிட்டேன். மாதுளை ஒரு மாதுளை இருந்தது, அதையும் தட்டில் வச்சுட்டு, ஆப்பிள் மாதுளை கிடையாது, ஆப்பிள் வச்சேன். என்னால் இயன்றது இன்னைக்கு இன் இவ்வளவு தான் எனக்கு பூக்கள் கிடைச்சது. அதனால் அதை வைத்து நான் அமைதியாக உட்கார்ந்து பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தேன். தியானம் பண்ணணும், சூழ்நிலை அமைதியாக இருக்கணும். காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டு இத்தனை வேலையும் நான் முடித்து விட்டு காலையில் வந்து சாமி கும்பிட உட்காந்துட்டு முதல்ல ஸ்ரீ அன்னையிடம் அமர்ந்து நல்லா கண்ணை மூடிட்டு இரண்டு கைகளை நல்லா கோத்துக்கிட்டு அமைதியாக நான் வந்து உட்காந்து தியானம் பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்தது. எப்போவுமே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் இருக்கும் இடமும் தூய்மையாக இருப்பது சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. நமக்கு வந்து பண நெருக்கடி வருதுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு வர வேண்டிய பணம் வரலைன்னு வச்சுக்கோங்க. இந்த சூழ்நிலையில் அன்பர்கள், ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவானுடைய அன்பர்கள் வீட்டை தூய்மைப்படுத்துங்க. செல்ஃபில் வந்து கொஞ்சம் தூய்மைப்படுத்துங்க. செல்ஃபில் க கலைஞ்சி கலைஞ்சி துணி இருந்தால் அதையும் சுத்தமாக அடுக்கி வச்சு தூய்மையாக அடுக்கி வைங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரும். உங்களோட பண கஷ்டமும் தீருவதை நீங்கள் பார்ப்பீங்க, கண்ணார பார்ப்பீங்க. இது என் வாழ்க்கையில் நான் உணர்ந்தது. அதே மாதிரி நம்ம வந்து நமக்கு ஏதோ ஒரு காரியத்தில் இறங்கும்போது அதை தடைப்பட்டு கொண்டே போகின்றது. அதுக்கு வந்து அந்த காரியம் கை கூடவே மாட்டேன்து. அதே மாதிரி நமக்கு எந்தவித பணமும் தடைப்பட்டு போகின்றது. கை பணம் வர வேண்டிய பணம் வரலை, வியாபாரத்தில் நஷ்டம். இந்த மாதிரி சூழ்நிலையில் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்படங்களின் முன்னாடி அமர்ந்து கண்ணை மூடிட்டு அவங்கக்கிட்ட கேளுங்க, எனக்கு ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படுகின்றதுமா அப்படின்னு கேளுங்க. அவங்க உங்களுக்கு புரிய செய்வாங்க, அது மனசில் சொல்லுவாங்க. என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? யாருக்காவது யார்கிட்டையாவது நம்ம காசு வாங்கிட்டு ரொம்ப வருட காலமாக தராமல் இருக்கலாம், ரொம்ப நாட்களாக இழுத்து அடிச்சிட்டு இருக்கலாம். அதை வந்து நமக்கு வந்து தெளிவுபடுத்துவாங்க. நீங்கள் உங்கள் தடைகள்லாம் நீங்கள் விலகணும், உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரணும், வியாபாரம் வியாபாரம் சிறக்க வேண்டும் என்றால் நீங்கள் யாருக்காவது கொடுக்க வேண்டிய பணம் இருந்தால் அதை உடனே கொடுத்துருங்க. அப்புறம் பாருங்களேன், உங்களுக்கு உங்கள் தடை விலகி உங்கள் தொழில் வந்து சிறக்கும், உங்களுக்கு வர வேண்டிய பணமும் வரும். அதே மாதிரி உங்களுக்கு எது தேவையோ நியாயமாக உண்மையாக என் நீங்கள் இருக்கிறீங்க, ஸ்ரீ அன்னையின் வழியில் நம்ம நடக்கிறோன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் எது கேட்டாலும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கொடுப்பாங்க. மனதில் அன்பு வேண்டும். யாரையுமே சிடு சிடுன்னு கோபப்படுற மாதிரி அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நம்ம பேசக்கூடாது. நாம் உள்ளம் அன்புள்ளமாக இருக்க வேண்டும். அன்பு உள்ளம் இருக்கும் இட இறைவன் வந்து அந்த இதயத்தில் குடியேறுவார் என்று சொல்லப்படுகின்றது. அன்போடு நாம் வேண்டும் அத்தனை பிரார்த்தனைகளும் கூடிய விரைவிலே நமக்கு நடந்து நடத்தி கொடுப்பாங்க ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர். காலையில் என்னோட தியானம் ரொம்ப சிறப்பாக போனது. தியானம் முடித்து விட்டு என்னால் வந்து நிறைய பூக்கள் அடுக்குவேன். சமாதியான நாளாகட்டும், ஸ்ரீ மகா மகா சமாதியான தினமாகட்டும், ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஸ்ரீ அன்னைக்கும் நான் நிறைய பூக்கள் என்னிடம் அந்த சமயம் கிடைக்கும், நிறைய அடுக்கி வைப்பேன். இந்த முறை வந்து என்னால் இயன்ற பூக்களை தான் நான் வந்து எங்கள் வீட்டு செடியிலேருந்து பறித்து வச்சுருக்கேன். அதுதான் எனக்கு ஒரு குறையாக இருந்தது. மதிய தியானம் என்னால் பண்ண முடியல. இன்றைய தினம் வந்து நீங்கள் காலை, மதியம், மாலை, இரவு என்று நான்கு வேளையும் உங்களுக்கு கிடைக்கும் நேரங்களில் தியானம் பண்ணுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நாம் வேண்டும் அத்தனை பிரார்த்தனைகளும் கண்டிப்பாக நமக்கு வந்து கைகூடும். நீங்கள் அவங்களையே நம்பி உங்களோட பிரச்சனையை நீங்கள் அவங்கக்கிட்ட விட்டுட்டீங்கன்னா நீங்கள் நம்பிக்கை குறைபாடு கொள்ளாதீங்க. கண்டிப்பாக உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் கைகூடும். நெடுநாள் பிரார்த்தனை நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் என்று நினைக்கிறீங்க? உங்களிடமே நீங்கள் கேளுங்க, ஸ்ரீ அன்னை கிட்டேயும் சொல்லுங்க. என்னோடய பிரார்த்தனை ரொம்ப நாளாக நான் சொல்லிகிட்ருக்கேன், எனக்கு கை கூடவில்லை என்று. உங்களுக்கு எதனால் அந்த பிரார்த்தனை தடைப்பட்டு போகின்றது என்பது உங்களுக்கு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கண்டிப்பாக உணர்த்துவாங்க. உங்கள் மனசில் வந்து அது தெளிவுபடும். இது இந்த காரணத்தினால்தான் உங்கள் பிரார்த்தனை தள்ளி போகின்றது என்பது. நம்ம உண்மையான உழைப்புக்கும் உண்மையான நம்பிக்கைக்கும் நிச்சயமாக பலன் உண்டுங்க. என் வாழ்க்கையில் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் துணையோடு மிக சிறப்பாக என் என்னுடைய வாழ்க்கை பயணம் போய்கொண்டு இருக்கிறது. அனைத்து அன்பர்களுக்கும் கண்டிப்பாக அவங்க அவங்க பிரார்த்தனை நடக்க வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். ஒவ்வொரு பதிவிலும் நான் போடும்போது அதை தான் சொல்கிறேன். நம்பிக்கையை மட்டும் இழக்காதீங்க. நாள்பட்டு பிரார்த்தனை தடைப்பட்டால் ஏதோ ஒரு காரணம், அதனால் தான் தடைப்படுகின்றது என்று நீங்கள் அதை விட்டு விடுங்கள். ஸ்ரீ அன்னைக்கு தெரியும், ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு தெரியும் தான் குழந்தைக்கு எது தேவை என்று. அவங்க தரும் பொழுது அதை நாம் ஏற்றுக்கொள்வது சிறப்பு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னு என்னுடைய இல்லத்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வந்து நான் போடுறதுக்கு காரணம் வந்து என்னோட வீட்டில் இருக்கும் இவங்க வந்து ஒவ்வொரு முறையும் என்னுடைய பிரார்த்தனை அனைத்துமே நிறைய பிரார்த்தனை நடத்தி கொடுக்கும்போது, பாண்டிச்சேரிக்கு போகும்போது ஒவ்வொரு விதமான ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படங்கள் எக்கச்சக்கமாக வாங்கி நான் வந்து லேமினேஷன் போட்டு வச்சுருக்கேன். ஒரே இடத்துல எனக்கு இடம் மட்டும் இருந்தால் அது பூஜை அறை அந்த மாதிரி இருந்ததுன்னா ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஃபுல்லாக நான் வச்சிடுவேன். அந்த அளவுக்கு வந்து எனக்கு என்னோடய வாழ்க்கையில் வந்து நிறையா நடத்தி கொடுத்துருக்காங்க ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி சு தூய்மைப்படுத்தும் பொழுது நிறைய கடிதங்கள், கிட்டத்தட்ட நான் நூறு கடிதங்களுக்கு மேலே எழுதியிருப்பேன். அதை எப்படியே அவங்க கிட்டேயே நான் பாதங்களில் வைத்து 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 அவங்க ஃபோட்டோஸ்க்கு சைடில் வந்து அந்த கடிதத்தங்களை சேமித்து வைத்திருந்தேன். பாதங்களில் அப்போதைக்கு எழுதுகிற கடிதத்தை நான் வைப்பேன். அதே மாதிரி எனக்கு இருக்கும் கடனையும் எழுதி நான் வைக்கிறது என்னோடய பழக்கம். அது தீர் கடன் அடைய அடைய நான் அதை அடித்து கொண்டே வருவேன்.
நிறைய கடிதங்கள் சேர்ந்து விட்டன. இன்று உட்கார்ந்து எல்லா கடிதத்தையும் எடுத்துட்டு எனக்கு ஸ்ரீ அன்னை நடத்தி கொடுத்த கடிதங்கள் அனைத்தையுமே படித்து கிழிச்சு கிழித்து போட்டு விட்டேன். நடக்காமல் இருக்கிற கடிதம் என்று பார்த்தால் எனக்கு ஒரு மூன்று நான்கு கடிதங்கள் தான் இருந்தன. அந்த கடிதத்தை மட்டும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்படத்தின் முன்னும் ஸ்ரீ அன்னை பாதங்களின் முன்னும் அந்த கடிதத்தை வைத்து விட்டேன். எவ்வளோ கடிதங்கள், எவ்வளவு பிரச்சனைகள், நம்ம ஒவ்வொரு பிரச்சனைக்கும் கடிதம் மூலம் நமக்கு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். முன்னாடியெல்லாம் கடிதம் எழுதி நம்ம பாண்டிச்சேரிக்கு அனுப்புகிற அனுப்பிட்டு இருந்தேன். இப்போ வந்து கொரியருக்கு கொஞ்சம் தூரம் போகணுன்றதுனால கடிதத்தை எழுதி வீட்டில் உள்ள ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பாதங்களில் சமர்ப்பணம் செய்து பிரார்த்தனை செய்வேன். அதுக்கும் வந்து சக்தி உண்டு, பவர் உண்டு. நம்ம பிரார்த்தனை அனைத்துமே ஸ்ரீ அன்னை வந்து செவி சாய்த்து கேட்டு அந்த பிரார்த்தனையெல்லாம் நடத்தி கொடுத்துருக்காங்க. நான்கு கடிதங்கள் உள்ள பிரார்த்தனை மட்டும்தான் எனக்கு நடத்தி கொடுக்கல. ஆனால் கூடிய விரைவில் அந்த பிரார்த்தனையும் எனக்கு கை கூடும் என்பது நம்பிக்கை, முழு நம்பிக்கையா உடன் நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். நீங்களும் உங்கள் பிரார்த்தனை நடக்க கடிதம் எழுதி ஸ்ரீ அன்னையின் திருப்பாதங்களை வைத்து நன்னா பே உங்கள் நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் கடிதத்தில் உள்ள பிரார்த்தனையும் கண்டிப்பாக நடக்கும். கடித தொடர்பு, மலர்கள் மூலம் தொடர்பு, இதையெல்லாம் சீக்கிரம் அன்னை வந்து நமக்கு பிரார்த்தனை நடக்க வழிமுறைகள் தான் இது. இன்னைக்கு தியான மையம் போவேன், என்னால் போக முடியவில்லை. அதனால் வீட்டிலேயே தியான மையமாக நினைத்து நான் பிரார்த்தனை செஞ்சேன். பாண்டிச்சேரிக்கு போகணுன்னு ஆசை, போக முடியல. ஆனால் நான் தியானம் செய்யும் பொழுது பாண்டிச்சேரியில் அந்த ஆசிரம என்ட்ரன்ஸிலிருந்து போகிற மாதிரி என் கண்களில் கற்பனையை வளர்த்து கொண்டேன். ஆனால் உண்மையிலே நம்ம வந்து அந்த மாதிரி நினைக்கும் போது நம் நினைவுகள் இருக்காது. நம்ம ஆசிரமத்துக்குள்ளே போய் அந்த சமாதியில் மேலே தலை வச்சு நம்ம பிரார்த்தனையை சொல்லி ஆசிரம சமாதியை சுற்றி வந்து சிறிது நேரம் உட்கார்ந்து ஆசிரமத்தை விட்டு வெளியே வரும்போது வருவது போல நினைவுகள் என் மனசில் இருந்தது. நம்மளால் போக முடியல. ஆனால் ஸ்ரீ அன்னையோட ஸ்ரீ பகவானோட அருளால் இந்த காட்சிகள் நம் கண்ணுக்கு தெரிந்தது. ரொம்ப சந்தோஷம். போக முடியாத சூழ்நிலையில் ஸ்ரீ அழுத்தம் நிறைய இருந்தது. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவானிடம் சொன்னேன், உங்களை தரிசிக்க வர வேண்டும், எனக்கு ரொம்ப ஆசைம்மா, ஆனால் வர முடியலன்ட்டேன். ஆனால் அந்த காட்சியை எனக்கு கொடுத்தாங்க. தியானம் பண்ணும் பொழுது ஆசிரமத்துக்கு போகிற மாதிரி அந்த காட்சியை கொடுத்தாங்க. இந்த மாதிரி நிறைய அபரிமிதமான நிகழ்வுகள் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நம்ம வணங்கும் போது நமக்கு காட்சி கொடுப்பாங்க.
எப்போவுமே அவங்களோட உரையாடி கொண்டே இருப்பேன். என் வாழ்க்கையில் பெரும் பகுதி sriஅன்னை எனக்கு அளித்தது தான். உரையாடி கொண்டே இருப்பேன். எங்காவது வெளியே போனோன்னா கூட அவங்களிடம் உத்தரவு வாங்கிட்டு தான் நான் போவேன். அவங்கக்கிட்ட சொல்லிட்டு போவேன், நான் இந்த இடம் போகிறேன், எனக்கு வழித்துணையாக வாங்கம்மான்னு சொல்லிட்டு போகிற இடம் எல்லாம் எனக்கு எந்த சிரமமும் இல்லாமல் நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வருவோம். என் வாழ்க்கையில் sriஅன்னை ஸ்ரீ பகவான் நடத்திய அத்தனை நிகழ்வுகளுக்கும் அத்தனை அற்புதங்களுக்கும் கோடான கோடி நன்றியை இந்த பதிவில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் கண்டிப்பாக கைகூடும். நம்பிக்கை மட்டும் இழக்காதீங்க. அதை தான் நான் இந்த பதிவில் சொல்ல விரும்புகிறேன். உங்களுடைய பிரார்த்தனை தீவிரமாக இருந்தாலும், நம்பிக்கை குறைவு கடுகளவு இருந்தாலும் உங்கள் பிரார்த்தனை கைகூடாது. அது யார் மேலே தப்பு? நம்ம மேலே தானே தப்பு இருக்குது. அந்த தப்பை திருத்தி கொண்டு, உங்களுக்கு பிரார்த்தனை எப்படி செய்கிறதுன்னு தெரியல அப்படின்னீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்குரிய பதிலை நான் சொல்கிறேன். என் வாழ்க்கையில் நான் வந்து சாதாரணமாக தான், ஆனால் ஆத்மாத்மா நான் அன்பாக sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட நான் வந்து பிரார்த்திப்பேன். அவங்கள வந்து குடும்பத்தில் என் குடும்பத்தின் தாயாகவும் தந்தையாகவும் தான் ஏற்று அவங்கக்கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் யாரிடம் நம்மால் சொல்ல முடியாது. ஆனால் sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் நம்மால் சொல்ல முடியும். குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மன வருத்தமாக இருந்தாலும் சரி, நீங்கள் sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட சொல்லுங்கள். அவங்க அதை சரி பண்ணிடுவாங்க. அவங்க நமக்கு சந்தோஷத்தையும் மகி கொடுப்பாங்க. இந்த பதிவு இத்துடன் நான் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி வீடியோ பதிவு நான் போடுறதை sriஅன்னை ஸ்ரீ பகவான் எனக்கு கொடுத்த அருள் தான் நான் சொல்லுவேன். அவங்களோட உத்தரவு இல்லாமல் என்னால் இது நட போட முடியாத வீடியோ. நிறைய சப்போர்ட் இருக்கிற கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.